டென் ருபீஸ் இருக்குமா அப்படின்னா, நோ அப்படிங்க. Thanks போயிட்டா. என்ன சொல்லுது? இது பரவாயில்லைங்க. போன வாரம் சென்னைக்கு ஷூட்டிங் போயிருந்தப்ப கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இறங்கி நின்றுட்டு இருக்கேன். ஒருத்தன் என்கிட்ட வந்து வாய் பேச முடியாத ஊமையா பத்து ரூபா கொடுங்கன்னு கேட்டான். நான் ரொம்ப இறக்கப்பட்டு கொடுத்துட்டு யோசிச்சு எப்படா கேட்டான் அப்படின்னு யோசிச்சேன். அவனே சொல்றான் வாய் பேச முடியாத ஊமையா. சரி, பெண்கள் பேச வர்றாங்க, தயாரா இருங்க. அதில் குறிப்பாக பேராசிரியை மோகனாம்பாள் அவர்கள் பாடவும் பேசவுமாக செய்திகளை தர இருக்கின்றார். அறிவியலுடைய வளர்ச்சியால் கலைகளும் வாசிப்பும் வளர்ந்திருக்கிறது என்று பேசுவாங்க.
உலகெல்லாம் போற்றுகின்ற ஒரு தனி மொழியே ஆகும். அழகிலா வளத்தின் மிக்க அற்புத தமிழ் வழங்கும் திலகமாய் நிலமங்கைக்கு திகழும் நல் தமிழகத்தில் நிலவ நாம் பிறந்து விட்டோம், நேர்ந்த பேர் எங்கள் மேலுண்டோ. தாயே தமிழே, நீ மூப்படைந்து விட்டாயோ என்று நினைத்தேன். போன வாரம்தான் பூப்படைந்தவள் போல் புதுப்பொலியுடன் காட்சி தருகிறாய். உன்னை அழுத்தி உச்சரித்தால் வலிக்கும் என்றுதான் என் நாவில் கூட நரம்புகள் இல்லையோ. எல்லாம் வல்ல தாய் தமிழை வணங்கி போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பழகுவதற்கு மிக எளிமையான ஒரு பண்பாளர் மாமனிதர் என்று சொன்னால் எங்கள்
ஆ நான் இருங்க கொஞ்சம் இருங்க. அது மேலே ஏறி நின்று பேசுங்க. கேமராவுக்கு தெரியல, வேற ஒன்றும் இல்லை. ஆ இப்போ தெரியாதா? ஏன்னா அங்கிருந்து யார் பேசுறான்னு தெரியாம போகுது. அதுக்கு தான். ஆ போறப்ப இறக்கிட்டு போயிருக்கப்பா.
உண்மையிலேயே ஒரு திரைப்படத்துறையிலும் ஊடகத்துறையிலும் மிகப்பெரிய ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இவ்வளவு எளிமையாக மக்களோடு மக்களாக பழக முடியும் என்று சொன்னால் எங்கள் ஞானசம்பந்தன் ஐயாவை தவிர இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. மிக எளிமையான மனிதர், பண்பாளர். எங்களை போன்ற பேச்சாளர் பெருமக்களுக்கு, வளர்ந்து வரும் பேச்சாளர்களுக்கு வாய்ப்பை அள்ளி தந்து அவர்களை வழிநடத்தும் ஆசான் என்று சொன்னால் அவர் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி, நடுவர் அவர்களே, பேச வந்திருக்கும் பேச்சாளர்களையும் இங்கே திரளாக குழுமியிருக்கும் அத்துணை பேருக்கும் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நல்ல தலைப்பு, அறிவியல் வளர்ச்சியால் கலைகளும் வாசிப்பும் வளர்கிறதா தளர்கிறதா, இதுதான் தலைப்பு.
ஆ மாத்தவே இல்லை. அதான். ஆ
இந்த ரெண்டு பேருக்கும் உண்மையிலேயே ஒரு பெரிய பாராட்டு தெரிவிக்கணுங்க.
ஏன்?
புத்தக கண்காட்சியில வந்து உட்கார்ந்து பேச கூப்பிட்டு உட்கார வச்சு வாசிப்பு தளர்கிறதுன்னு பேசுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் பாருங்க, அதுக்கே அவங்களுக்கு பெரிய பாராட்டு கொடுக்கணும்.
ஆ மத்தியானம் சாப்பிட்ட சாப்பாடு நினைக்கும்ல.
அந்த நன்றியாவது வேணாம். ஆ
சென்னை போன்ற பெருநகரங்கள்ல மட்டுமே நடைபெற்ற புத்தக கண்காட்சிகள் இன்னைக்கு மாவட்டங்கள் தோறும் நடைபெறுதுன்னு சொன்னா வாசிப்பு அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
சபாஷ்.
எப்படி தளர்கிறதுன்னு உங்களால பேச முடியுது?
ஆ
யோசிச்சு பாருங்க. யாழ்ப்பாணம் ஒரு நூலகம் கடல் கோளால அழி அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு போன்ற அறிவியல் கண்டுபிடிப்பு அன்று இருந்திருந்தால் அந்த யாழ்ப்பாணத்தில் இருந்த பல்வேறு லட்சக்கணக்கான தமிழ் நூல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கும்னு சொன்னா இந்த அறிவியல் வளர்ச்சியால தளர்ச்சின்னு எப்படி உங்களால பேச முடியுதுன்னு தெரியலையா? மருத்துவத்துறை
யாழ்ப்பாண நூலகம் இருந்ததை பற்றி எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் ஒரு நெடுங்கதை எழுதியிருப்பார். அற்புதமான கதை, படிச்சு பாருங்க. அந்த கதையோட பேர் யாராவது சொன்னீங்கன்னா கூட நாங்கள் பரிசு தருவோம். யோசிச்சு வைங்க, நீங்க பேசுங்க.
பாரதி சொன்னா தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும்னு. அந்த பாரதி கண்ட கனவு இன்னைக்கு யூடியூப் மூலமாகவும் வலைதளங்கள் மூலமாகவும் எல்லா மக்களுக்கும் போய் சேரும்னு சொன்னா இதுதானங்க என் அறிவியலோட வளர்ச்சி. இன்னைக்கு காஞ்சிபுரத்துல புத்தக கண்காட்சின்னு பத்து நாளைக்கு முன்னாடியே அழைப்புதழை போட்டு எல்லா குழுக்களுக்கும் வாட்ஸ்அப்ல போய் இன்னைக்கு திரளாக இத்தனை பேர் வந்து சேர்ந்துருக்காங்கன்னு சொன்னா இதுதானங்க என் அறிவியல் வளர்ச்சியால இந்த வாசிப்பு வளர்ந்திருக்கு. வாசிப்பு மட்டும் போதுமான்னு இல்லாம பேச்சுக்களையும் இங்க வச்சு கூடவே நாள்தோறும் ஒவ்வொரு பரதக்கலை சிலம்பக்கலைன்னு நடத்துறாங்கன்னு சொன்னா புத்தக கண்காட்சியோடு சேர்ந்து இங்க கலைகளும் வளருதுன்னு சொன்னா இதுதானங்க என் அறிவியலோட உச்சகட்டம்னு சொல்ல முடியும்.
ஆ
யோசி, எங்க அணித்தலைவர் சொன்னாரு, ஐயா பேசுவதை நான் வீட்டுல இருந்தே கேட்கிறேன்னு. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லலாம். ஐயா பேசுறத வீட்டுல இருந்து கேட்கறது மட்டும் இல்ல, ஐயா பேசிய பதிவுகள் காலந்தோறும் அழிக்க முடியாமல் அந்த பதிவில் இருக்கும். எத்தனை ஆண்டுகள் கழிச்சு வேணாலும் கேட்டுக்கலாம்னு சொன்னா இதுதானங்க அறிவியல் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை. ஃப்ரிட்ஜு மிக்சி எல்லாம் எங்க அண்ணன் அவர் இஷ்டத்துக்கு திட்டுறாரு.
ஆ அதானே மா மாவாட்டுறாரு, அதனால பிரச்சனை.
என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு? மிக்சி இல்லைங்கய்யா, எனக்கு அவர் சொன்ன உடனே ஒரு யோசனை வந்தது.
ஆ
மிக்சி இருக்குல்ல, இந்த மிக்சி இல்லாதனால ஒரு குடும்பமே பிரிஞ்சு போச்சு. சிவபெருமான் குடும்பம் ஒரு பழம் கொடுத்து நாரதர் கொடுத்தாரு, குடும்பமே ரெண்டா போச்சு. போய் உலகத்தை சுத்தி வான்னு சொன்னாரு, முருகப்பெருமான் எடுத்துட்டு மயில் எடுத்து கிளம்பிட்டாரு. பிள்ளையார் என்ன பண்ணாரு, அப்பா அம்மா தான் உலகம் சுத்தி வந்து பழத்தை வாங்கி சாப்பிட்டாரு. ஆனா உண்மையிலே நான் யோசிக்கிறேன், அன்னைக்கு பார்வதி கையில மிக்சி இருந்திருந்தா பழத்தை ஜூஸை போட்டு ரெண்டு பேருக்கும் கொடுத்துருப்பா, பிரச்சனையே இல்லாம போயிருக்கும். இன்னமும் அறிவியல் கண்டுபிடிப்பு அப்படி எல்லாமே பிரச்சனைன்னு பேசினா எப்படி?
சார், மிக்சியில் இருக்கிறது நான் வருத்தப்படல, நீங்கெல்லாம் போயிட்டீங்களா அப்படின்னு அந்த யோசனையில எப்படிதான் வருதோ தெரியல. ஆ
நடுவர் அவர்களே மருத்துவத்துறையை சொன்னாரு.
ஆ
மருத்துவத்துறையில உலக அளவுல நாம இன்னைக்கு எவ்வளவு முன்னோக்கி இருக்கோம். இறந்து போறவங்களை கூட இன்னைக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை மூலமா உயிர் பெற முடியும்னு சொன்னா, பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இதேந்திரன் ஒரு பையன் இறந்து போறான், அவன் மூளைச்சாவு அடைந்து போறான். அவனுடைய ஒன்பது உறுப்புகளை எடுத்து ஒன்பது பேருக்கு தானமா கொடுத்தாங்கன்னு சொன்னா இது மருத்துவத்துறையில் அறிவியலின் சாதனை இல்லையா? கடிதம் எழுதுற முறை இருக்கான்னு அண்ணன் கேட்டாரு. அண்ணா கடிதம் எழுதி நீங்க போஸ்ட் பாக்ஸ்ல போட்டு அது போய் சேர்றதுக்கு நாலு நாள் ஆகும். ஆனா வாட்ஸ்அப்ல நினைச்ச உடனே காலையில எழுந்து அத்தனை பேருக்கு வாழ்த்து சொல்றமே, உடனடியாக தகவல் தகவல்களையும் வாழ்த்தையும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய அறிவியல் வளர்ச்சியை நீங்க எப்படி தளர்ச்சின்னு பேசுறீங்கன்னு தான் எனக்கு தெரியல.
ஆ
அடுத்து சொன்னார், மேளம் வாசிக்கிறாங்களா சாமிக்கு கூட போர் அடிக்குமேன்னு. சாமிக்கு உள்ள ரொம்ப நாளா மேல சத்தம் கேட்டு போர் அடிச்சதுனால கொஞ்சம் அறிவியல் மாற்றமா இந்த சுவிட்சை போட்ட உடனே வாசிக்கிற கருவி வச்சிருக்கோம். ஆனா எந்த ஊர்லயாவது உற்சவர் சுத்தி வரும்போது சுவிட்சில போடுற பாக்ஸ் அந்த இசையை கேட்கிறோமா? ஒருபோதும் இல்லை. இன்னமும் நாதஸ்வரம் மேளத்தோட தான் உற்சவர் வலம் வராதுன்னு சொன்னா நாங்கள் எதையும் பழமையை மறக்கல, புதுமையை ஏத்துக்கோங்கன்னு சொல்றோம்.
ஆ
இப்ப பழைய காலத்துல இந்த மாதிரி மாட்டு வண்டியில வரணும்னா இன்னைக்கு வந்து சேர்றதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் ஆயிருக்கும்?
மாடே இல்ல, அப்புறம் மாட்டு வண்டியா?
ஆஹ் இல்லைங்க, அதான் சொன்னார் பாருங்க, செல்லு
மாடே காணும் தேடிட்டு இருந்தாங்க. ஆ
செல்லு செல்லுல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு. காலையில திரு ஐயா திருச்சியில விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இங்க வந்து சேர்றதுக்கு எத்தனை தடவை போன் பண்ணி அவர்கிட்ட பேசி எங்களையெல்லாம் வழி நடத்துறதுக்கு இந்த கைபேசி தான் பயன்பட்டதுன்னு சொன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு கூட ஒரு அறிவியல் சாதனம், ஒரு மிகப்பெரிய கருவியா இருக்குங்க ஐயா.
ஆ
இந்த இன்னைக்கு அறிவியல் கண்காட்சியில ஒரு பள்ளியில ஒரு மாணவி ஒரு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறா. வாங்கின உடனே நாசாக்கு செலக்ட் ஆகுறா. செலக்ட் ஆன உடனே அந்த மாணவி எந்த ஊர்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனங்கோட்டையை சேர்ந்த ஜெயலட்சுமின்னு அந்த குழந்தையோட பேர். பத்தாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு. அவளுக்கு நாசாக்கு போறதுக்கு காசு இல்லை. எல்லாருமா சேர்ந்து நாங்க உதவி பண்றாங்க, காசு வந்துருச்சு. திருச்சியில இருந்து ஒரு அமைப்பு போய் கேட்கறாங்க, நாங்க உதவி பண்றோம் உனக்குன்னு சொன்னோடனே அந்த குழந்தை சொல்றா, எனக்கு நாசாக்கு போகிறதுக்கான பணம் வந்துருச்சு, எங்க ஊருக்கு கழிப்பறை இல்ல, வீட்டுக்கு ஒரு கழிப்பறை கட்டி கொடுங்கன்னு அந்த பெண் கேட்டா. அந்த குழந்தை கேட்ட உடனே நூத்தி இருபது கழிப்பறைகளை இருபதாயிரம் ரூபாய் செலவுல அந்த திருச்சி அமைப்பு கட்டி கொடுத்தாங்க. அந்த குழந்தையோட பேரோட மகாராஷ்டிரா பள்ளி பாட புத்தகத்துல கனவு மெய்ப்பட வேண்டும்னு அந்த பெண்ணோட படத்தோட பாடமா வந்திருக்கான்னு சொன்னா.
ஆ
அறிவியலுடைய உச்சக்கட்டம். குழந்தைங்களை குறை சொல்லிட்டே இருக்காதீங்க, குழந்தையை ஊக்கப்படுத்துங்க.
ம்
நீங்க நல்ல படம் இருக்கான்னு கேட்டாரு. சமீபத்துல வந்தது அமரன் ஒரு படம். ராணுவ வீரர்களின் உயிர் தியாகம் எப்படி பண்றாங்க, இந்த நாட்டுக்காக எப்படி உழைக்கிறாங்கன்னு தூக்கி நிறுத்துற படம் அமரன் படம். உங்க கண்ணுக்கு தெரியலையா? பல்வேறு நன்மைகள் இந்த அறிவியல்,
சாய் பல்லவி நடிச்சது. சாய் பல்லவி
பல்வேறு அறிவியல்
இல்ல, சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு.
நான் தான் சொன்னேன்.
உண்மைதானங்க ஐயா? எவ்வளவு எப்படி அற்புதமான படங்கள் இன்னைக்கு இருக்குன்னு சொன்னா, கண்ணு தெரியாதவங்க மாற்றுத்திறனாளி படிக்கவே முடியாது. கண்ணே தெரியல, எப்படி படிக்க முடியும்? அவங்க வாழ்க்கையை முடங்கி போச்சுன்னு அவங்க உட்காரலையே. ஆனா அந்த கண்ணு தெரியாதவங்க கூட படிக்கிறதுக்காக ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலாவது வருஷம் பிரைலிங்கிற ஒரு எழுத்து முறையை அறிமுகப்படுத்தி அவங்களால சாதிக்க முடியும்னு ஹெலன் கெல்லருங்கிற ஒரு பெண் அமெரிக்காவுடைய ஆகச்சிறந்த எழுத்தாளராக இருக்காங்கன்னு சொன்னா, இந்த அறிவியல் சாதனம் கண்ணு தெரியாதவங்களை வீட்டுல முடக்கி போடல, அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போகுதுன்னு சொன்னா நிச்சயமாக வாசிப்பு வளர்ந்துதானங்க ஐயா இருக்கு.
ஆ
சொல்லுங்க, எத்தனை பதிவுகளை கேட்டு பல்லாயிரம் புத்தகம் படிச்சுட்டே இருக்காரு ஐயா. எப்பயுமே சொல்லுவாரு, நிறைய புத்தகம் வீட்டுக்கு போனா ஒரு மணி நேரம் படிச்சுட்டு தான் படுப்பேன். அந்த படிச்சு படிச்சு இன்னைக்கு அவர் போட்ட பதிவுகள் மூலியமா அதை கேட்டு பயன்பெறக்கூடிய எத்தனை பயனாளர்கள் இருக்காங்க தெரியுமா? ஜி ஞானசம்பந்தர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல்ல யோசிச்சு பாருங்க, காலத்தால் அழிக்க முடியாம இருக்கு. ஓவிய கலை, தையல் கலை, இப்படி பல்வேறு கலைகள் இன்னைக்கு வளர்ந்துட்டே இருக்கு. ஏன் கொரோனா நேரத்துல பசங்க என்ன பண்றது தெரியாம யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல எல்லா வீடுகள்லயும் தெரியும், குழந்தைங்க பேப்பர்ல கிராஃப்டை கட் பண்ணி மயில் வரைகிறது, ஓவியம் வரைகிறது பண்ணாங்கன்னு சொன்னா இது எதுல இருந்து கத்துக்கிட்டாங்க? அந்த அறிவியல் சாதனமான செல்போன்ல இருந்து தானங்க அதை பண்ணாங்க.
ஆன்லைன்ல படிச்சாங்க.
மணிமேகலையில பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின்னு ஒரு வார்த்தை இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த பட்டிமன்றத்தை உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பேச்சு கலையை ஆக சிறந்த நடுவராக இருக்கக்கூடிய எங்க ஐயா வளர்த்து கொண்டிருக்கிறாருன்னு சொன்னா இந்த பேச்சு கலை கூட உலகம் முழுவதும் போய் சேர்வதற்கு அறிவியல் சாதனம் ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கா இல்லையா? இந்த காஞ்சிபுரத்துல கட்டைக்கூத்து வளர்ச்சி சங்கம்னு ஒண்ணு இருக்கு. இந்த கட்டைக்கூத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல நலிவடைந்து வரும்போது அதை தூக்கி நிறுத்தணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் ராஜகோபால் அப்படிங்கிறவரும் அவருடைய மனைவி நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த அண்ணா எம்டேங்கிறவரும் சேர்ந்து இந்த சங்கத்தை உருவாக்கி இன்னைக்கு பல ஆயிரம் கல்லூரி மாணவ மாணவிகள் அந்த கட்டைக்கூத்து பயிற்சி எடுக்கிறாங்கன்னு சொன்னா இதுதானங்க ஐயா கலையோட வளர்ச்சி. எப்படி உங்களால பேச முடியுது? தளர்ச்சி தான் அடைஞ்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பாரதிதாசன் சொன்னான், நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, அகம்படி புறம்படி, அப்படியே இன்பம் படி, புறப்பொருள் படின்னு வரிசையா பாரதிதாசன் சொல்லக்கூடிய அத்தனை நூல்களையும் ஒற்றை செல்போன்ல படிக்க முடியும்னு சொன்னா இதுதாங்க ஐயா அறிவியலோட வளர்ச்சி.
ஆ
வாசிப்பு பழக்கம் எப்படி குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க? நிறைவா நான் எப்படி சொல்றேங்க ஐயா, கழுத்துக்கு கீழே செயல் இருந்து போச்சு ஒருத்தர். இருபத்தோரு வயதுல அவருக்கு அந்த நரம்பு நோய் வருது, எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. ஒரு அறிவியல் சாதனத்தை கண்டுபிடிச்சு அவர் மூளையில நினைக்கிறது இங்க தாள வழியா கம்ப்யூட்டர்ல பதிவாகிற மாதிரி ஒரு இயந்திரம் கண்டுபிடிச்சு அவர் எழுதின ஒரு புத்தகம் காலத்தின் ஒரு வரலாற்று சுருக்கம் என்ற கட்டுரை தொடர் சண்டே டைம்ஸ் இதழில் இருநூத்தி முப்பத்தி ஏழு வாரங்கள் வெளிவந்து சாதனை படைச்சது. அவர் பேர் ஸ்டீபன் ஹாக்கிங். அந்த ஒற்றை மனிதர் அண்டவியலை பத்தி மிகப்பெரிய ஆய்வு பண்ணியிருக்காருன்னு சொன்னா இந்த அறிவியல் வளர்ச்சி அடுத்த நிலைக்கு தானே ஐயா கொண்டு போயிருக்கு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அறிவியல் வளர்ச்சியால நிச்சயமாக வாசிப்பும் கலைகளும் அடுத்தடுத்த நிலைக்கு தான் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு உதாரணம் இது போன்ற புத்தக கண்காட்சிகளில் நடக்கக்கூடிய வருகை புரியக்கூடிய வாசகர்களும் நடக்கக்கூடிய கலைகளும் என்று கூறி நிச்சயமாக ஒருபோதும் அறிவியல் வளர்ச்சி தளர்ச்சியை ஏற்படுத்தாது, வளர்ச்சியை மட்டுமே ஏற்படுத்தும் என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம்.
என்னம்மா நீங்க பாடுவீங்க அப்படி இப்படின்னு நான் பாட்டுக்கு ஆரம்பம் விட்டுக்கிட்டு இருந்தேன். நான் மணி நான் மணி அதுக்கு தான் வச்சிருக்கிறேன் நானே. நல்லா இருக்கு, உட்காருங்க. அடுத்த பட்டிமன்றத்தில் பாடுங்க. ஆ சரி, புஸ்தகம் வந்துருச்சு. புஸ்தகம் ஒரு கைத்தட்டு கொடுங்க. ஆண்டன் செக்கார் சிறுகதைகள். வேற யாரு முதல்ல ஆன்சர் சொன்ன யாரு இருக்காங்க?
புக் வாங்க நீங்க பாட்டு சொன்னீங்களே, பாட்டு சொன்னீங்களே, புக் வாங்குங்க.
யார் சொன்னாங்க? ஆ மறைமலையடிகள் கோகிலாம்பாள் கடிதங்கள். வாங்க வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. கோகிலாம்பாள் கடிதங்கள், மறைமலையடிகள். அவர் எழுதின அந்த நூல் தான் கோகிலாம்பாளுடைய கடிதங்கள்ங்கிற நூல்.
பேர் என்னப்பா? ஆசிரியர்
வாங்க வாங்க. என்னம்மா வேணும்? காஞ்சிபுரம் நீங்களா? ஊர்ல
பேர் கேட்ட சார். மறைமலை
பேர் தானே, நான் பேர் சொல்லியிருக்கேன். ஆ ரவி ரவி. ஆ இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
மறைமலை
ஆ கேமரா காட்டுறேன். சரி, இவர் முதல்ல பாடின பாட்டு கேட்டேன், ஆறு பாட்டுன்னு கேட்டேன், ஒருத்தரும் சொல்லலை. முதல்ல எடுத்தோடனே ஒரு பாட்டை இவரே சொல்லிடுவாரா?
நீங்க சொன்னார் சார்.
அதுல அதுல முதல்ல எடுத்தோடனே ஒரு தமிழ்தாய் வாழ்த்து மாதிரி ஒன்று சொன்னாரு.
அவர் சொன்னார் ஏதோ ஒரு பாட்டு. சார், நீங்க ஒரு பாட்டு சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க.
கதிர் பிடித்து விளம்பு விளம்பு சொன்னார்ல.
சினிமா பாட்டு, சினிமா பாட்டு நீங்க சொல்லுங்க.
சரி, பதில் வர்ற வரைக்கும் அந்த கேள்வி அப்படியே நிற்கும், இருக்கட்டும். இன்னொன்னு சுஜாதா, ஆ ஒரு லட்சம் புத்தகங்கள் யார் சொன்னா? வாங்க வாங்க, ஒரு லட்சம் புத்தகங்கள். அவர் வந்து சார் லேட்டாக போயிட்டு ஒரு லட்சம் புத்தகங்கள் மறக்காம போய் பா வாங்கி பாருங்க. யாழ்ப்பாணம் நூலகம் எந்த போது காப்பாற்றப்பட்ட அந்த புத்தகத்தை பற்றி ஒன்று எழுதிப்பார். எப்படி இருக்கீங்க? ஏன் கேட்குறீங்களா? அங்கே உட்காந்துங்களா? சரி சரி, நல்லா இருக்காங்க.
ஆ கரெக்ட், ரைட், வாழ்த்து. ஒரு லட்சம் புத்தகங்க படிச்சு முடிச்சீங்கன்னா கண்ணீர் வந்துடும். சுஜாதாவினுடைய மறக்க முடியாத கதைகள்ல இது ஒண்ணு, நகரம் என்ற ஒரு கதை எழுதியிருப்பார், சிறுகதை. எங்க மதுரையில் இருக்கக்கூடிய மருத்துவமனை பற்றி எழுதியிருப்பார். குரு பிரசாத்தின் கணேச ஒரு கதை எழுதியிருப்பார். அதே போல இன்னைக்கு என்ன சயின்ஸுங்கிற விஷயத்த இருபது வருஷத்துக்கு முதல்ல எழுதுன ஒரு ஆள் யாருன்னு கேட்டா சுஜாதாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற விஷயத்த அவர் எண்பதுகளில் எழுதுறார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆ என்ன நீங்க என்றால் வந்தது கரெக்ட், நல்ல விஷயம். அதான் பின்னாடி எந்திரன்னு ஒரு படமா வந்தது கூட அதுதான். ரொம்ப அருமையா சொன்னீங்க, வாழ்த்துக்கள். அவங்க அ- அழகா பேசுனாங்க. யாழ்ப்பாண நூலகத்தை பற்றி சொன்னாங்க. அதே மாதிரி கட்டை கூத்துன்னு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அதை நான் கூட கூட சொன்னேன். சிலப்பதிகாரத்துல இந்த காளி ஆடுற கூ கூத்துகள்ல ஒண்ணு கட்டைக்கால் கூத்து. அவர் அசுரன் அவனுடைய ரத்த துளி முழுவதும் பாம்பு.